வணக்கம். டாக்டர் காந்திமதிநாதன் அவர்களை வீட்டிற்கே நேரில் வரவழைத்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல். நெகிழ்ந்து போன drgandhimathinathan மற்றும் அவரது குடும்பத்தினர். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். அதாவது மதுரை அருகே தோப்பூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி அன்றைய முதலமைச்சர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களால் அரசு காசநோய் மற்றும் பிற தொற்று நோய்களுக்கான தனித்தன்மை வாய்ந்த நெஞ்சக நோய் மருத்துவமனை திறக்கப்பட்டது. நூற்று பதினைந்து ஏக்கரில் பரந்து விரிந்த நிலப்பரப்பில் அமைந்துள்ள இந்த மருத்துவமனையில் காசநோயாளிகள், பிற தொற்று நோயாளிகள், நோய் முற்ற நிலையில் வீட்டில் வைத்து பராமரிக்க முடியாத நிலையில் உறவினர்களால் கைவிடப்பட்டவர்கள் இந்த மருத்துவமனையில் கொண்டு வந்து விடப்படுவார்கள். அந்த வகையில் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டின் இந்த மருத்துவமனையின் நிர்வாக அலுவலராக நியமிக்கப்பட்டவர்தான் டாக்டர் காந்திமதிநாதன். டாக்டர் காந்திமதிநாதன் அவர்களின் தன்னலமற்ற தியாக மனப்பான்மையுடன் கூடிய மருத்துவ தொண்டுகளால் இந்த மருத்துவமனை மிகச்சிறந்த மருத்துவமனையாக தற்போது வளர்ந்துள்ளது. எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு இங்கு நிர்வாக அலுவலகம் அமையும் அளவிற்கு இந்த மருத்துவமனை உயர்ந்து சிறந்துள்ளது. இந்த மருத்துவமனை வளாகத்தில் நந்தவனம் போல் திரும்பிய பக்கமெல்லாம் பசுமை புல்வெளிகள், சூரிய வெளிச்சமே படாத அளவிற்கு அடர்த்தியாக நிழல் தரும் மரங்கள் நிறைந்துள்ளன. மேலும் மருத்துவர் காந்திமதிநாதனின் கடுமையான உழைப்பின் மூலம் இந்த மருத்துவமனையில் இன்வெர்டர்கள், சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், எஃப்எம் ரேடியோ வசதி, நூலகம், பொழுதுபோக்கும் இடம், சதுரங்கம், கேரம் பலகை, இறகுப்பந்து விளையாட்டரங்கம், பொழுதுபோக்குவதற்கு டிவி, நடைபயிற்சி பூங்கா, தியான மையம், யோகா அறை போன்றவை அமைந்து நீண்டகாலம் தங்கி காசநோய் சிகிச்சைக்காக மருத்துவம் செய்ய வேண்டிய நிலையில் உள்ளவர்கள் அனைவரும் கவலையின்றி மருத்துவம் செய்து கொள்வதற்காக தேவையான அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன. இங்கு சிகிச்சை பெறும் ஒவ்வொரு நோயாளியின் பெயரையும் சொல்லி அழைக்கும் அளவிற்கு டாக்டர் காந்திமதிநாதன் அவர்கள் நோயாளிகளின் மீது சிறப்பான கவனம் செலுத்தி வந்துள்ளார். டாக்டர் காந்திமதிநாதன் அவர்கள் இந்த மருத்துவமனையை தனது வீடு போலவும் நோயாளிகளை தங்கள் குடும்ப உறுப்பினர்கள் போலவும் நேசித்து பயனாளிகளின் நோய் விரைந்து குணமடைய காரணமாக இருந்துள்ளார். இந்த நிலையில் இந்த தோப்பூர் காசநோய் மருத்துவமனை டாக்டர் காந்திமதிநாதன் அவர்களின் அர்ப்பணிப்புமிக்க பணிகளால் தற்போது அதிநவீன மருத்துவ வசதிகளுடன் தமிழகத்தின் தலைசிறந்த நெஞ்சக மருத்துவமனையாக உருவெடுத்து ஒரு சோலைவனமாக காட்சியளிக்கிறது. இந்த நிலையில் தோப்பூர் அரசு மருத்துவமனைக்கு அனைத்து வகையிலும் பெருமைகளை உருவாக்கி தந்துள்ள டாக்டர் காந்திமதிநாதன் அவர்கள் நேற்றுடன் தனது அரசு பணியிலிருந்து ஓய்வு பெற்றுள்ளார். தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் drgandhimathinathan அவர்களின் தியாக திருத்தொண்டுகளால் தோப்பூர் காசநோய் மருத்துவமனை சிறந்து விளங்குவது அறிந்து பெரிதும் மகிழ்ந்து டாக்டர் காந்திமதிநாதன் அவர்களுக்கு அழைப்பு விடுத்ததை தொடர்ந்து இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களின் இல்லத்திற்கு drgandhimathinathan அவர்கள் தமது குடும்பத்தாருடன் வருகை புரிந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களை நேரில் சந்தித்தார். குறிப்பாக drgandhimathinathan அவர்களை தலைமைச் செயலகத்திற்கு வரவழைக்காமல் தனது வீட்டிற்கு தனிப்பட்ட முறையில் வரவழைத்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பாராட்டு தெரிவித்திருக்கிறார். மேலும் தனது வீட்டிற்கு வர இருந்த காந்திமதிநாதன் அவர்களுக்காக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து இன்று விரைவாகவே வீட்டிற்கு புறப்பட்டுச் சென்றுள்ளார். அந்த வகையில் தனது வீட்டிற்கு வந்த drgandhimathinathan மற்றும் அவரது குடும்பத்தினரை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு வரவேற்றிருக்கிறார். மேலும் அவர்களுக்கு தனது வீட்டில் விருந்தோம்பல் அளித்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் drgandhimathinathan அவர்களது மனிதநேயம் சிறக்கும் மகத்தான தொண்டுகளை போற்றி பாராட்டி வாழ்த்து தெரிவித்தார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயலால் டாக்டர் காந்திமதிநாதன் மற்றும் அவரது குடும்பத்தினர் நெகிழ்ந்து போயினர். இதற்கிடையே இன்றைய தினம் உலக மருத்துவர் தினம் கடைபிடிக்கப்படுவதால் மருத்துவத்துறையில் சிறந்த தொண்டுகள் புரிந்துள்ள மருத்துவர்களுக்கான விருதுகள் வழங்கும் விழாவில் டாக்டர் காந்திமதிநாதனும் விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. தோப்பூர் காசநோய் மருத்துவமனையில் பணியாற்றியுள்ள காலத்தில் நோயாளிகளை தனது குடும்ப உறுப்பினர்கள் போல் நேசித்து சிறப்பாக பணியாற்றி தற்போது ஓய்வு பெற்றுள்ள டாக்டர் காந்திமதிநாதன் அவர்களை தனது வீட்டிற்கே வரவழைத்து அவர் மற்றும் அவரது குடும்பத்தினரை சிறப்பான முறையில் வரவேற்று உபசரித்து அவருக்கு தனது பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.